Tamil சினிமாவில் இசையமைப்பாளராக தொடங்கி தற்போது முன்னணி நடிகராக திகழும் விஜய் ஆண்டனி சமீபத்தில் ஒரு நேர்காணலில் தனது வாழ்க்கை பார்வை, சமூகம், விமர்சனங்கள் குறித்து தெளிவாக மற்றும் நேர்மையான கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். அவரின் பேச்சில் பலரின் சிந்தனைகளை உண்டாக்கும் வகையில் இருந்ததோடு தனது வாழ்க்கையை எவ்வாறு வாழ விரும்புகின்றார் என்ற மனநிலையை பிரதிபலிக்கின்றது. குறிப்பாக நான் யாரையும் மதிக்கிறது கிடையாது என்ற அவரது வார்த்தைகள் சமூக வலைதளங்களில் விவாதத்துக்குரியதாக மாறியுள்ளது. விஜய் ஆண்டனி அதன் போது தெரிவித்ததாவது, நான் யாரையும் மதிக்கின்றது கிடையாது. நாம மதிக்கிறவங்க ஏதாவது சொன்னாதான் நாம அவமானப்படுவோம். நமக்கு பசிச்சா இட்லி சாப்பிடுவோம், ஆனா இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாதுன்று ஆயிரம் கருத்து வரும். இது நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையை நாம வாழ்ந்தா அவமானப்பட மாட்டோம். இந்த நேரடி வார்த்தைகள் அவரது தன்னம்பிக்கை மற்றும் வாழ்க்கையை யாருடைய எதிர்பார்ப்புக்கும் உட்படாமல் வாழ முந்துதல் என்பவற்றை வெளிப்படுத்துகிறது. தொடர்ந்தும் இசையமைப்பாளராக அறிமுகமான விஜய் ஆண்டனி சலீம், பிச்சைக்காரன் போன்ற வெற்றி படங்கள் மூலமாக தனக்கான ஒரு ரசிகர் வட்டாரத்தை உருவாக்கியவர். இவர் தனது நடிப்பிலும் வாழ்க்கை வழிகாட்டுதலிலும் ஒரு நேர்மையான வழிமுறையை பின்பற்றுவார் என்பது பல நேர்காணல் மூலமாக தெரிய வந்துள்ளது என்று பலரும் குறிப்பிடுகின்றார்கள்.